வணக்கம். நற்செய்தி, நற்செய்தி, நற்செய்தி. நம்மளுடைய HAL நிறுவனத்தினுடைய LCH Prachand ஹெலிகாப்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு நண்பர்களே. ரீசெண்டாக தான் வந்து நம்மளுடைய இந்தியன் ஆர்மியும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் வந்துட்டு இண்டக்ட் பண்ணாங்க. அதற்குள்ளேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்துட்டு கிடச்சிருக்கு. நைஜீரியா வந்து 4 பிரச்சந்த் ஹெலிகாப்டரை வாங்குவது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு அருமையான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு இருக்க போது நீங்கள் கேளுங்க. அதுக்கடுத்து இந்த வீடியோவோட முடிவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பதற்றமான சூழ்நிலை சம்மந்தமாக வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் அது என்ன அப்படின்ற வந்துட்டு நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு இந்த பிரச்சந்த் ஹெலிகாப்டர் இதனுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ நைஜீரியாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த பொக்கோ ஹராம் அப்படின்ற அந்த ஒரு பயங்கரவாத அமைப்புனால வந்துட்டு பெரிய தொல்லை. அவங்க ரொம்ப ஆபத்தான ஒரு பயங்கரவாத அமைப்பு, அல்கொய்தா, ISIS மாதிரி அதோட ரொம்ப ஒரு கொடூரமான பயங்கரவாத அமைப்பு தான் வந்துட்டு இந்த பொக்கோ ஹராம் அப்படின்ற பயங்கரவாத அமைப்பு. ஸோ அவங்க வந்து நைஜீரியாவினுடைய அந்த வடகிழக்கு பகுதியில் வந்துட்டு ரொம்ப அட்டூழியம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நைஜீரியன் ஆர்மி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்களுடைய கிரவுண்ட் ட்ரூப்ஸுக்கு போதுமான ஏர் சப்போர்ட் இல்லை, அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்துட்டு கொடுக்கணும், அது வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் 12 ட்வின் இன்ஜின், அதாவது டபுள் இன்ஜின் பவர்ஃபுல்லான காம்பேட் ஹெலிகாப்டர் வந்துட்டு வாங்குவது அப்படின்னு சொல்லிட்டு நைஜீரியா வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்துட்டு அவங்க வந்து இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர்ஸ்லாம் வந்துட்டு பார்க்குறப்போ LCH Prachand helicopter வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு நண்பர்களே. ஸோ அதனால இந்த ஹெலிகாப்டர் வந்துட்டு வாங்குவது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து ஈஸியாக வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிடல நைஜீரியாவுக்கு இந்த ஹெலிகாப்டரை. நீங்கள் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் மார்க்கெட் அப்படின்றது பெரிய அளவுக்கு போட்டி நிறைஞ்ச ஒரு மார்க்கெட். இப்போ நம்ம பிரச்சந்தோட எந்த ஹெலிகாப்டர் வந்து இந்த டீலுக்கு காம்படிஷனில் வந்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்பஸ் நிறுவனத்தினுடைய டைகர் HAD attack helicopter, அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டர்க்கி ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய T129 அந்த ஹெலிகாப்டர். ஸோ இவங்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் பெரிய அளவுக்கு டாமினண்ட்டாக இருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்களோட நம்ம போட்டி போட்டு வந்து ஜெயிச்சிருக்கிறோம் நண்பர்களே. பிரச்சந்தோட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரெண்டு ஹெலிகாப்டர்ஸ், துருக்கியினுடைய ஹெலிகாப்டர் அப்புறம் வந்து ஏர்பஸினுடைய ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் பிரச்சந்தில் வந்துட்டு இருக்கு. ஆனால் விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட ரொம்ப ரொம்ப கம்மி. பிரச்சந்தினுடைய ப்ரைஸ் வந்து வெறும் $17 மில்லியன் தான். ஆனால் ஏர்பஸினுடைய ஹெலிகாப்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ அப்படின்னா ஒரு செகண்ட் இருங்க. ஏர்பஸினுடையது வந்து $68 மில்லியன், துருக்கியினுடையது $45 மில்லியன். ஸோ நம்ம வந்து அதில் 3ல் ஒரு பங்கு கூட வந்துட்டு வரல. அவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு நம்ம ஒரு குவாலிட்டியான ஹெலிகாப்டர் வந்துட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த பிரச்சந்த் ஹெலிகாப்டரினுடைய இன்ஜின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ட்வின் இன்ஜின். இதை வந்து யார் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா HALும் செஃப்ரன் நிறுவனமும், பிரான்ஸ் நாட்டினுடைய செஃப்ரன் நிறுவனமும் இணைஞ்சு வந்துட்டு இதை தயாரிச்சிருக்கிறாங்க. இது வந்து சக்தி இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க நண்பர்களே. உலகத்திலேயே எந்த ஒரு ஹெலிகாப்டரும் கிட்டத்தட்ட 21,000 அடி உயரம் வரைக்கும் வந்துட்டு போனதில்லை. ஸோ இந்த லைட் காம்பேட் ஹெலிகாப்டரினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹை ஆல்டிடியூட் ரீஜன்ஸில் கூட வந்துட்டு இதனால் பவர்ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டு லேண்ட் ஆக முடியும். அங்கே வந்து ஆப்ரேஷன்ஸை கேரி அவுட் பண்ண முடியும். இப்போ நம்மளுடைய HAL வந்து இந்த ஹெலிகாப்டரை உயரமான மலைப்பகுதிகளுக்கு அப்படின்னு, பாலைவன பகுதிகளுக்கு அப்படின்னு, வனப்பகுதிகளுக்கு அப்படின்னு தனித்தனியாக வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி மேனுஃபேக்சரும் வந்துட்டு பண்ணுறாங்க நண்பர்களே. ஸோ அதனால் நைஜீரியாவுக்கு இந்த ஹெலிகாப்டர் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஸோ நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஹெலிகாப்டர் வந்து தயாரிச்சிருக்கிறோம் பாருங்கள். ஸோ இந்த விஷயம், இந்தியாவினுடைய இந்த வளர்ச்சி கண்டிப்பாக நிறைய மேற்கத்திய நாடுகளுக்கே வந்துட்டு பொறாமையாக இருக்கும். நம்ம பேசுகிறோம், சீனாவோட நம்ம வந்துட்டு நிறையா டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டில் வந்துட்டு போட்டி போடுறோம், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸை வந்துட்டு சீனா குறி வைக்கிறாங்க, நம்மளோட செக்மெண்ட்டில் வந்துட்டு யார் காம்படிஷனுக்கு வர்றா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா தான் வர்றாங்க, டெவலப்பிங் நேஷன்ஸ் வந்துட்டு அவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்லாம் வந்துட்டு நம்ம பேசுகிறோம். ஆனால் நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து இன்னும் பெரிய அளவுக்கு பொறாமைப்படக்கூடிய நாடுகள் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேற்கத்திய நாடுகள் தான். நம்மளை ஓரளவுக்கு வச்சு தான் வந்துட்டு அவங்க பார்க்குறதுக்கு வந்துட்டு விரும்புவாங்க. எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் நம்ம பெரிய அளவுக்கு வர ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளை வந்து தடுப்பதற்கான எல்லா வேலைகளையுமே வந்துட்டு அவங்க செய்வாங்க. ஸோ நான் தேஜஸ் எக்ஸ்போர்ட்டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் பெரிய அளவுக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து அமெரிக்கா, அப்புறம் நிறையா நாடுகள் தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன். இதில் வந்து பாருங்கள், நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து வந்து தேஜஸ்க்கான அந்த இன்ஜினை வந்துட்டு வாங்குகிறோம். ஸோ இதனால தான் தேஜஸ் போர் விமானத்துக்கு இன்ன வரைக்கும் ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் அப்படின்றது கிடைக்க மாட்டேங்குது நண்பர்களே. அர்ஜென்டினா ஃபைனலாக தேஜஸா F-16 அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தாங்க, கடைசியில் வந்துட்டு அவங்க F-16 வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ தேஜஸ் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டருக்காக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. மீன்வெல் பிரச்சந்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்துட்டு கிடச்சிருச்சு. இன்னொரு பக்கம் பிலிப்பைன்ஸும் வந்துட்டு பிரச்சந்த் ஹெலிகாப்டர் வாங்குவது சம்மந்தமாக ஆலோசனை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அர்ஜென்டினாவும் பிரச்சந்த் ஹெலிகாப்டர் வந்துட்டு நாங்கள் வாங்குவதற்கு ஆர்வம் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் வந்துட்டு அவங்க சைன் பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இப்போ நம்ம நைஜீரியாவோட வந்துட்டு இப்படி ஒரு டீல் போடுறோம், அதாவது 4 ஹெலிகாப்டர் வந்துட்டு அவங்க வாங்குறாங்க. இதற்கு அடித்தளமாக இருந்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கும் நைஜீரியாவுக்கும் இடையில இருந்த அந்த டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப். நம்ம வந்து ஆப்பிரிக்க நாடுகளை குறி வச்சு நிறைய முக்கியமான விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கும் நைஜீரியாவுக்கும் இடையில கிட்டத்தட்ட $1 பில்லியன் மதிப்பிலான ஒரு டிஃபென்ஸ் கான்ட்ராக்ட் வந்துட்டு கையெழுத்திடப்பட்டது. நைஜீரியாவில் கிட்டத்தட்ட $1 பில்லியன் மதிப்பிலான டிஃபென்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னு தான் அந்த ஒப்பந்தம். ஸோ அதில் நம்மளுடைய பங்கு, நம்ம வந்து அதில் பெரிய அளவுக்கு வந்துட்டு பங்கு வகிக்க போகிறோம். நம்மளுடைய டிஃபென்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்துட்டு நைஜீரியாவுக்கு வந்து நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்படி நம்மளுக்கு இடையில டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் அதிகரிக்கிறதுனால இன்னொரு பக்கம் நைஜீரியன் ஆர்மியும் வந்துட்டு கன்வீனியண்ட்டாக இருக்கிறாங்க. சரி, ரெண்டு அரசாங்கத்துக்கும் இடையில வந்துட்டு நல்ல டிஃபென்ஸ் டைஸ் இருக்குது. ஸோ அதனால நம்ம நம்பிக்கையாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க நண்பர்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இன்னும் நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸோடையும் வந்துட்டு டிஃபென்ஸ் டைஸை அதிகப்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்க, பிரச்சந்த் ஹெலிகாப்டரை வந்துட்டு நைஜீரியன் ஆர்மி வாங்குவதற்கு முன்னாடி அவங்களுடைய பைலட்ஸ் வந்து நம்மளுடைய அட்வான்ஸ்டு லைட் ஹெலிகாப்டரான துருவ் ஹெலிகாப்டர் வந்துட்டு பெரிய அளவுக்கு ஓட்டி பார்த்துருக்காங்க, அதாவது ஃப்ளை பண்ணி பார்த்துருக்குறாங்க. அதில் வந்து ட்ரைனிங் வந்துட்டு அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ எல்லாம் ரொம்ப பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அவங்க இந்த இறுதி முடிவுக்கு வந்துட்டு வந்திருக்கிறாங்க நண்பர்களே. HALக்கு சப்சிக்வெண்ட்டாக வந்துட்டு இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு வரவிருக்கிறது, அந்த நம்பிக்கை வந்துட்டு இருக்கு. ஸோ அந்தளவுக்கு பிரச்சந்த் வந்து ஒரு சிறப்பான ஒரு அட்டாக் ஹெலிகாப்டராக வந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சந்த் ஹெலிகாப்டரை பற்றி வந்துட்டு உங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். அதனுடைய சர்வீஸ் சீலிங் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 21,000 அடி.
ஸோ 4000 மீட்டருக்கு மேலே வரைக்கும் வந்து இது ஈஸியாக வந்துட்டு பறக்கும். உயரமான மலைப்பகுதிகளில் ஈஸியாக வந்துட்டு இதை ஆப்ரேட் பண்ணலாம். அது நைட் டைம் சர்வேலன்ஸும் வந்துட்டு இதனால் பண்ண முடியும். Night time surveillance and tracking வந்துட்டு இதனால் பண்ண முடியும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துருவாஸ்திரா, நம்ம வந்துட்டு உள்நாட்டிலே தயாரித்த Dhruvastra anti tank guided missile. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து 70 mm ராக்கெட் பாட் வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து 4லேருந்து 8 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கக்கூடிய அந்த டார்கெட்ஸ் வந்துட்டு அடிக்க முடியும். இதனுடைய நோஸில் இருக்கக்கூடிய அந்த கன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 800 ரவுண்ட்ஸ் வந்துட்டு ஃபயர் பண்ணும் நண்பர்களே. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அந்த அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய எல்லா கேப்பபிலிட்டியுமே இந்த பிரச்சந்த் ஹெலிகாப்டருக்கு இருக்குது. இது ஒரு பவர்ஃபுல் இன்ஜினோட வந்துட்டு வருது. அதுதான் இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறாங்க. நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்துட்டு நம்ம தெரிவிச்சுக்கலாம். சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வரேன். என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லா இஸ்ரேல் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனைங்க. இப்போது செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய சம்பவத்தை வந்துட்டு பண்ணாங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஹெஸ்புல்லா மெம்பர்ஸ் பயன்படுத்தக்கூடிய அந்த பேஜஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வெடிக்க வச்சாங்க. அதற்கடுத்து புதன்கிழமை இன்னொரு ஒரு சம்பவம் நடந்தது, நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹெஸ்புல்லா மெம்பர்ஸ் பயன்படுத்தக்கூடிய வாக்கி டாக்கியை, அந்த ஹேண்ட் ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த வாக்கி டாக்கியை வந்துட்டு இஸ்ரேல் வெடிக்க வச்சாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இப்போ ஹெஸ்புல்லாவுக்கு பலி எண்ணிக்கை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 50 தொட்டுருச்சு. கிட்டத்தட்ட 200 பேர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப உயிருக்கு ஆபத்தான நிலையில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கானோர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு யுத்தத்தினால் ஏற்படுற ஒரு வலி மாதிரி. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய அடியை வந்து இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவுக்கு வந்துட்டு கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா மெம்பர்ஸினுடைய அந்த மனோதிடம் அப்படின்றது பெரிய அளவுக்கு குறைஞ்சிருப்பதாக வந்துட்டு செய்திகள் வந்திருக்கு. ஏன்னா அவங்க வந்து நம்பிக்கை இழக்கிறாங்க. என்னடா நம்ம கையில் வச்சிருக்கிறோம், ஒரு பேஜர் வச்சிருக்கிறோம், அதை வந்து இஸ்ரேல் வந்து அதுக்குள்ளே ஊடுருவி வந்துட்டு அடிக்கிறான், வாக்கி டாக்கியை வந்துட்டு அடிக்கிறான், நம்மளுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய மனோதிடம் அப்படின்றது குறைஞ்சிருக்கு. இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஹெஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ருல்லா வந்துட்டு ஒரு மீட்டிங், அதாவது அவங்களுடைய அந்த ஃபாலோவர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை வீடியோ மூலமாக வந்துட்டு சொல்ல போகிறாரு, அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக. இன்னொரு பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரீடாக வந்துட்டு இருக்காங்க. என்ன இஸ்ரேல் இந்த அளவுக்கு வந்துட்டு உள்ள ஊடுருவுறாங்க, நம்ம நாட்டுக்குன்னு ஒரு இறையாண்மை அப்படின்றது இல்லை, இஸ்ரேலினுடைய அச்சுறுத்தலுக்கு எந்நேரமும் நம்ம ஆளாகி இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு அச்சம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்க, பேஜரு வாக்கி டாக்கி அப்படின்னு எல்லாமே டப்பு டப்புன்னு வெடிக்குது அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது கூட வந்துட்டு பயமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு லெபனானில் நிலைமை அப்படின்றது ரொம்ப ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. ஸோ இப்போது ஹெஸ்புல்லா வந்துட்டு சும்மா இல்லை, எங்களை அடிச்சிட்டீங்களடா, நாங்கள் பதிலடி தரோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக வந்துட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரான் மாதிரி நாங்கள் பதிலடி கொடுப்போம், நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இல்லை. இன்னைக்கு காலையில் ஹெஸ்புல்லா வந்து வடக்கு பகுதியில் இஸ்ரேலோட எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு drone attack, suicide drone attack வந்துட்டு நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இஸ்ரேல் சோல்ஜர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாரு. நிறையா பேர் வந்து பயங்கரமாக காயமடைஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போது சில மணி நேரத்துக்கு முன்னாடி ஹெஸ்புல்லா வந்து பெரிய அளவுக்கு ராக்கெட் தாக்குதலை இஸ்ரேல் மீது தொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவினுடைய நிலைகள் மீது கிட்டத்தட்ட 7 இடத்தின் மீது வந்துட்டு ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் ஹெஸ்புல்லா மெம்பர்ஸ் உயிரிழந்தாங்களா என்ன அப்படின்ற சம்மந்தமான செய்திகள் வரல. ஆனால் இஸ்ரேலி பிளேன்ஸ் வந்துட்டு கண்டினியூஸாக ஹெஸ்புல்லாவினுடைய நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த சதன் லெபனானில் இஸ்ரேலினுடைய அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு போகிறது, அது அந்த சவுண்ட் பேரியரை வந்துட்டு கிராஸ் பண்ணும். அதோட அந்த ஃபாஸ்ட்டாக ஒரு த்ரஸ்ட் கொடுக்குறப்போ ஒரு பெரிய ஒரு சவுண்ட் வந்துட்டு வரும். அது பெய்ரூட், அதாவது லெபனானினுடைய கேபிட்டலில் வந்துட்டு பெரிய அளவுக்கு இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவே லெபனானில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னடா நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஃப்ரீக்வெண்ட்டான ஒரு கிளாஷ், பயங்கரமான ஒரு கிளாஷ் அப்படின்றது வந்துட்டு போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. மொசாடை வந்து நினச்சா அப்படியே பயங்கரமாக புல்லரியுது. அப்படிப்பட்ட சம்பவத்தை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக எல்லாருமே அதை பற்றி தான் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அந்த புதன்கிழமை வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஃபோக்கஸ் வந்து வடக்கு எல்லை பக்கம் வந்துட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. எங்களுடைய நிறைய யூனிட்ஸை வந்துட்டு நாங்கள் நார்தன் சைடு வந்துட்டு நாங்கள் மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். நிறைய ரிசோர்ஸஸ் வந்துட்டு நார்தன் சைடு வந்துட்டு நாங்கள் கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம். சுச்சுவேஷன் அங்கே ரொம்ப டென்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, போன மாதம் அவங்க ஒரு நபரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேலை சேர்ந்த ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் வந்து 2 தடவை ஈரானுக்கு போயிட்டு ஒரு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கிறார். அங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய prime minister Benjamin Netanyahu, defence minister Gallant, அப்புறம் வந்து ஷின்பெட்டினுடைய அந்த நாட்டினுடைய உள்நாட்டு உளவு அமைப்பு, மொசாட் வந்து வெளியில் செயல்படுவாங்க, ஷின்பெட் வந்துட்டு உள்நாட்டில் நம்மளுடைய ஐபி மாதிரி. ஸோ அதனுடைய தலைவர். ஸோ இவங்களை அசாசினேட் பண்ணுவது சம்மந்தமாக அந்த நபர் வந்து ஈரானில் போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அதனால அந்த நபரை அவங்க இப்போது இஸ்ரேல் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி மிடில் ஈஸ்டில் சுச்சுவேஷன் ரொம்ப வாலட்டைலாக ரொம்ப பதற்றமாக வந்துட்டு போயிட்டுருக்கு. இதற்கிடையில் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் ஃபேஸ் சீஸ்ஃபயர் டீல் வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பாலஸ்தீனியன் பிரிசனர்ஸை ரிலீஸ் பண்ணுறோம், நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பிணை கைதிகளை வந்து நீங்கள் விடுவீங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸ் வந்து காசா ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடாது, யாஹ்யா சின்வர்லேருந்து மற்றவங்க எல்லாருமே வந்து காசா ஸ்ட்ரிப் போட்டு வந்துட்டு வெளியே ஓடிடணும், வேறு ஏதாவது ஒரு நாட்டில் போயிட்டு வந்துட்டு அவங்க புகலிடம் தேடிக்கலாம், அசைலம் வந்து தேடிக்கலாம். எப்படி இஸ்மாயில் ஹனியா இருந்தாரோ அந்த மாதிரி இருந்துக்கலாம், நாங்கள் எங்களுடைய ஃபோர்ஸஸையும் வந்துட்டு நாங்கள் பின்வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு கண்டிப்பாக ஹமாஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சப்போஸ் யாஹ்யா சின்வர் வந்து வேற ஒரு நாட்டுக்கு போனாலும் அங்கே தேடி பிடிச்சி இஸ்ரேல் அடித்து அவரை காலி தான் பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து ஹமாஸ்க்கு நல்லாவே வந்துட்டு தெரியும் நண்பர்களே. ஸோ இப்போதைக்கு இஸ்ரேல் ஹமாஸ் மோதலும் வந்துட்டு தற்போதைக்கு முடிய போவது கிடையாது. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமாக இந்த வீடியோ நான் சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, HAL ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸை வந்துட்டு பிடிப்பதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நல்ல செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் ரெகுலராக பேசுகிற அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்து சேரும். ஜெய்ஹிந்த்.